Government of India gratuity rules two thousand twenty five அப்படின்ற ஒரு புது அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் என்னென்னலாம் வந்துட்டு அட்ரஸ் பண்ணுறாங்க? ஸோ ஆல்ரெடி இந்த Gratuity சம்மந்தமாக இருந்தக்கூடிய பல கன்ஃபியூஷன்ஸையும் குழப்பங்களையுமே வந்துட்டு சரி பண்ணியிருக்காங்க. மற்றும் வேற என்னென்ன மாற்றங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல விரிவாக பேசலாம். ஸோ Gratuity அப்படிங்கிறது பேசிக்கலி என்ன அப்படின்னு பார்க்குறோம்னா, நீங்க ஒரு நிறுவனத்துக்கு வேலை செய்றீங்க, அதாவது சர்வீஸ் பண்றீங்க. ஸோ ஒரு இவ்வளோ வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு சர்வீஸ் பண்றீங்க. ஸோ அதுக்கு நன்றி சொல்லும் விதமாக, ஸோ அதுக்கு ஈடாக அந்த எம்ப்ளாயர் சைட்ல இருந்து நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கேஷ் பெனிஃபிட். ஸோ ஒரு Gratuity அப்படின்னா அந்த கிராட்டிடியூட் அதை செலுத்தும் வகையில கொடுக்கக்கூடிய ஒரு கேஷ் பெனிஃபிட் தான் இந்த Gratuity அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்க இந்த கம்பெனில இருந்து ரிசைன் பண்ணி வெளியில போறீங்க அப்படின்னாலோ, இல்ல ரிட்டையர் ஆகுறீங்க அப்படின்னாலோ, இல்ல டெத் ஆர் டிசபிலிட்டி ஏதாவது உங்களுக்கு வந்துருது அப்படின்னாலோ, இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ்ல நீங்க எந்த சுச்சுவேஷன்ல அந்த கம்பெனியை விட்டு வெளியில போனாலும் அந்த கம்பெனிக்கு நீங்க இவ்வளோ வருஷமா செய்த அந்த சர்வீஸ்க்கு ஒரு நன்றியா அவங்க ஒரு லாயல்ட்டி ரிவார்ட் மாதிரி கொடுக்கப்படுறது தான் இந்த Gratuity. ஸோ பேசிக்கலி அந்த கம்பெனி நீங்க அவ்வளோ வருஷம் அந்த கம்பெனியில ஒர்க் பண்றதுக்காக ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸ், ஒரு சின்ன ரிட்டையர்மெண்ட் கார்பஸ் அவங்க சார்பில் பில்ட் பண்ணிக்கிட்டே வருவாங்க. ஸோ இதோடைய முக்கியமான நோக்கம் அப்படின்னு பார்க்கிறோம்னா அவங்களுடைய ஃபினான்ஷியல் செக்யூரிட்டி அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ வேலையை விட்டு நின்னாலுமே அவங்களுக்கு ஒரு நிதி சுதந்திரம் இருக்கணும், சோஷியல் செக்யூரிட்டி இருக்கணும் அப்படிங்கிற காரணத்தினால தான் இந்த மாதிரி எல்லாம் ரூல்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை இன்னும் அப்டேட் பண்ற விதத்துல, அதாவது இப்போ நாட்டில் இந்த இன்ஃபிளேஷன் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு. ஸோ இந்த விலைவாசி ஏற்றத்தை மீட் பண்ற வகையில சேலரியுமே வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த Gratuity அப்படிங்கிறது அவங்க சேலரியோட ஒரு பகுதி அப்படிதான் வந்துட்டு கணக்கு பண்ணுவாங்க. ஸோ இப்போ சேலரியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, விலைவாசியும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணணும் இல்லையா? ஸோ அது மாதிரி தான் ஒரு ரூலை இப்போ அதே மாதிரி பல குழப்பங்கள் இருந்தது இப்போதைக்கு இருந்த அந்த கிராச்சுவிட்டியில. இப்போ இந்த என்பிஎஸ்ல இருந்து புதுசா இன்னொரு யூனிஃபைட் பென்ஷன் ஸ்கீம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதுல கவர் ஆகிறவங்களுக்குலாம் இருக்கா, பிளாட்ஃபார்ம் ஒர்க்கர்ஸ், இந்த கிக் ஒர்க்கர்ஸ் மாதிரியான ஒர்க்கர்ஸுக்கெல்லாம் இந்த Gratuity பெனிஃபிட்ஸ் இருக்கா, இந்த மாதிரியான பல குழப்பங்கள் இருந்தது. ஸோ இது எல்லாத்துக்குமே பதிலளிக்கும் விதத்துல தான் இப்போ இந்த புது gratuity rules two thousand twenty five அப்படின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோடைய முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத ரொம்ப விரிவாக பார்த்துடலாம். இந்த புது ஃப்ரேம் ஒர்க்ல இந்த Gratuity பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறது லாங் டேர்ம் பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் கிடையாது. அதாவது இப்போ ஒரு ஐந்து வருடங்களாவது நீங்க மினிமம் வேலை செஞ்சிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த லாங் டேர்ம்ல இருக்கணும், பர்மனன்ட் எம்ப்ளாயியா நீங்க அங்கே வேலை செஞ்சிருக்கணும். ஒரு கான்ட்ராக்டுவல் பேசிஸ்லயோ இல்லை ஒரு ஷார்ட் டேர்ம் பேசிஸ்லயோ நீங்க அங்கே வேலை செஞ்சிருந்தீங்க அப்படின்னா இந்த பெனிஃபிட்ஸ் எல்லாம் கிடைக்காது. ஆனா இப்போ இந்த புது ஃப்ரேம் ஒர்க்ல லாங் டேர்ம் பர்மனன்ட் எம்ப்ளாயீஸ்க்கு மட்டும் கிடையாது அப்படின்னு சொல்லி இந்த கிரைட்டீரியாவை எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பேசிக்கலி இந்த ஃபிக்ஸ்டு டேர்ம், ஸோ ஒரு குறிப்பிட்ட டேர்முக்கு மட்டும் அந்த நிறுவனத்துல வேலை செஞ்சிருப்பாங்க இல்லையா, ஸோ ஃபிக்ஸ்டு டேர்ம் எம்ப்ளாயீஸ்க்கும் இது பொருந்தும். கான்ட்ராக்சுவல் பேசிஸ்ல அங்க வேலைக்கு சேர்ந்தவங்க அவங்களுக்குமே இது பொருந்தும். மற்றும் இந்த பிளாட்ஃபார்ம் மற்றும் இந்த கிக் ஒர்க்கர்ஸ் இவங்களுக்குமே இந்த Gratuity பெனிஃபிட்ஸ் உண்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததா என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியாவுமே வந்துட்டு இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த நிறுவனத்துல ஒரு லாங் டேர்ம்ல பெர்மனண்டா வேலை செஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இப்போ அங்கேருந்து நீங்க ரிசைன் பண்றீங்க அப்படின்னாலோ, இல்லை ரிட்டையர் ஆகுறீங்க அப்படின்னாலோ, இல்லை இந்த டெத் ஆகட்டும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு டிசபிலிட்டி ஏற்பட்டுருச்சு, ஏதாவது ஒரு ஆக்சிடென்டலி அப்படின்னாலோ, ஸோ இந்த கேட்டகரி எல்லாமே கூட அந்த Gratuity பெனிஃபிட்ஸ்க்கு இன்க்ளூட் பண்றாங்க. ஸோ இந்த எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் வேற என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறோம்னா, இந்த five years minimum service period அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சர்வீஸ் பீரியட் ரூல் வந்துட்டு இருக்க தான் செய்யுது.
ஆனா வேற சில ரூல்ஸை வந்துட்டு சிம்பிள் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பாக்குறோம்னா, இந்த சர்வீஸ் கேப் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நீங்க ஏதாவது ஒரு லாங் லீவ் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலோ, இல்ல ஒரு ஏதாவது ஒரு இல்னஸ் வந்துருச்சு அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப் ஆயிடுச்சு அப்படின்னா, ஸோ அந்த பீரியட்ல இந்த கிராட்டுவிட்டி பெனிஃபிட்ஸ் அப்படிங்கிறத கணக்கு பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த ரூல்ஸ்ல தான் வந்துட்டு கொஞ்சம் ஃபிளெக்சிபிலிட்டி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பேசிக்லி உங்களுக்கு ஏதாவது ஒரு உடல்நிலை குறைபாடு ஏற்படுது அப்படின்னாலோ, இல்லை நீங்க அப்ரூவ்டான ஒரு லாங் லீவ் எடுத்திருக்கீங்க அப்படின்னாலோ அப்படின்ற பட்சத்துலையும், ஸோ அந்த கம்பெனில ஏதாவது ஒரு ஸ்ட்ரைக் நடந்திருக்கு, இல்லை அதனால அந்த நிறுவனம் ஒரு டெம்பரரியான ஒரு ஷட்டவுன்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த பீரியட்லாவுமே முன்னாடி இந்த கிராட்டுவிட்டி பெனிஃபிட்ல இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி காரணங்கள்லாம் வந்துட்டு கேப்பா எடுத்துக்கப்படாது. ஸோ இந்த டைம்லயுமே வந்துட்டு பெனிஃபிட்ஸ் கொடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஒருவேளை இறப்பு ஏற்பட்டுடுச்சு அப்படின்னாலோ, ஒரு பெர்மனண்டான டிசபிலிட்டி வந்துருச்சு உங்களுக்கு அப்படின்னாலோ, இந்த மினிமம் சர்வீஸ் பீரியட் அப்படிங்கிறது அப்ளிகபிள் ஆகாது. ஸோ இந்த ஐந்து வருடங்களுக்கு குறைவா நீங்க பணிபுரிந்திருந்தாலுமே ஒருவேளை இறப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னாலோ, பெர்மனன்ட்லி ஒரு டிசபிலிட்டி வந்துருச்சு அப்படின்னாலோ உங்களுக்கு கிராட்டுவிட்டி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த fixed term employees, so long டேர்மா இல்லாம ஒரு குறிப்பிட்ட ஒரு டைமுக்கு மட்டும் அங்க வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு நாள் வேலை செஞ்சாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி, ஸோ அதுக்கு ப்ரொபோர்ஷனேட்டா இந்த பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பேசிக்கலி உங்களுடைய இந்த கிராட்டுவிட்டி அமௌண்ட் அப்படிங்கிறத எப்படி நிர்ணயிக்கிறாங்க அப்படின்னு பார்க்கணும்னா அதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஸோ இப்போ உதாரணத்துக்கு உங்களுடைய basic pay plus dearness allowance, so ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி கொடுக்கக்கூடிய அந்த டியர்னஸ் அலவன்ஸ், இது ரெண்டுமே சேர்த்து ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் உங்களுடைய இன்கம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்க அந்த நிறுவனத்துல ஒரு பதினைந்து வருடங்கள் பணிபுரிந்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த உதாரணத்தை எடுத்துக்கலாம். ஸோ இந்த சுச்சுவேஷனுக்கு எப்படி இந்த கிராட்டுவிட்டி பெனிஃபிட்ஸ் நிர்ணயம் பண்றாங்க அப்படின்னு பாக்குறோம்னா, ஒரு மாதத்துக்கு இருபத்தி ஆறு ஒர்க்கிங் டேஸ், ஸோ சண்டே தவிர இருபத்தி ஆறு ஒர்க்கிங் டே இல்லையா? அப்போ அந்த நாற்பதாயிரத்தை ஃபர்ஸ்ட் இருபத்தி ஆறால டிவைட் பண்ணுவாங்க. ஸோ எவ்வளோ ஒரு நாளுக்கு எவ்வளோ சேலரி அப்படிங்கிறத பார்த்து அதை பதினைந்து நாட்களுக்கு உண்டான அந்த ஊதியத்தோட மல்டிப்ளை பண்ணுவாங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு பதினைந்து நாட்களுக்கு உண்டான சேலரி. அப்போ அந்த நாற்பதாயிரம் divided by twenty six into fifteen அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு வரும். ஸோ பண்றோம்னா இருபத்தி மூணாயிரம் சம்திங் வருதுன்னு வச்சுக்கோமே. ஸோ இப்போ இதையும் வந்துட்டு எத்தனை வருஷம் நீங்க பணிபுரிந்திருக்கிறீங்களோ அதை வச்சு மல்டிப்ளை பண்ணுவாங்க. ஸோ நீங்க பத்து வருஷம் அப்படின்னா இன்ட்டு பத்துன்னு பண்ண போறாங்க. பதினைந்து வருடங்கள் அப்படின்னா இன்ட்டு பதினைந்து அப்படின்னு பண்ணி அந்த அமௌண்ட், ஸோ அது வந்துட்டு மூணு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் சம்திங் நம்மளுடைய எக்ஸாம்பிளுக்கு வரும். ஸோ அந்த அளவு தான் வந்துட்டு உங்களுடைய கிராட்டுவிட்டி அமௌண்ட். ஸோ இந்த கோர் ஃபார்முலால ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு பார்க்குறோம்னா அதுல எதுவும் மாற்றம் இல்லை. இந்த சேலரி காம்போனன்ட்ல வந்துட்டு ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறாங்க. ஸோ என்னன்னா, ஸோ உங்களுடைய டோட்டல் சேலரியில உங்களுடைய பேசிக் பே மற்றும் இந்த டியர்னஸ் அலவன்ஸ், ஸோ இது ரெண்டுத்தை மட்டுமே, அதாவது இந்த மற்ற அலவன்சஸ் எல்லாம் இல்லாம, ஸோ ஒரு எம்ப்ளாயி எடுத்துக்கிறோம்னா அவங்களுக்கு நிறைய அலவன்சஸ் இருக்கும். டிராவல் அலவன்ஸ் இருக்கும், ஃபுட் அலவன்ஸ் இருக்கும், ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த சேலரி இருக்கும் இல்லையா? ஸோ அதுல இருந்து நிர்ணயம் பண்ண மாட்டாங்க. ஸோ இந்த பேசிக் பே, டியர்னஸ் அலவன்ஸ் இது ரெண்டுத்தை வச்சு மட்டும்தான் இவங்க நிர்ணயிக்கிறாங்க. ஸோ என்ன சொல்றாங்கன்னா, இந்த டோட்டல் சேலரியில இந்த பேசிக் பே பிளஸ் டிஏவே வந்து ஐம்பது சதவிகிதம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இது வந்து எம்ப்ளாயிஸ்க்கு ஒரு வகையான செக்யூரிட்டி அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒருவேளை இந்த பேசிக் பேவையும் இந்த டிஏவையும் குறைச்சிட்டு இந்த மற்ற அலவன்சஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ இந்த ரெண்டு அமௌண்ட்டை மட்டுமே வச்சு நிர்ணயிக்கக்கூடிய இந்த கிராட்டுவிட்டி அமௌண்ட் குறைஞ்சிரும் இல்லையா? ஸோ அங்கிருந்து ஒரு செக்யூரிட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஸோ இந்த பேசிக் பே பிளஸ் டிஏவே வந்து ஐம்பது சதவிகிதம் வந்துடணும், அதுல இருந்து நீங்க கிராட்டுவிட்டி கணக்கு பண்ணி கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்ததான் இந்த கிராட்டுவிட்டி அமௌண்ட்டுக்கு இருக்கக்கூடிய இந்த டாக்ஸ் லிமிட்ஸ் அப்படின்னு பார்க்குறோம்னா அதுலயுமே வந்து கொஞ்சம் ஈஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருபது லட்ச ரூபாய் வரைக்கும் வந்துட்டு இந்த டாக்ஸ் ஃப்ரீயா இருந்துச்சு. ஸோ இருபது லட்சம் வரைக்கும் நீங்க கிராட்டுவிட்டி அமௌண்ட் பெறுறீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த அமௌண்ட்டுக்கு எந்த விதமான வரியும் செலுத்த வேண்டாம். ஆனா இப்போ அந்த சீலிங்கை வந்துட்டு இருபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் உயர்த்தி இருக்காங்க. ஸோ அதாவது இப்போ இருபத்தி ஐந்து லட்சம் வரைக்கும் கிராட்டுவிட்டி பெறுறவங்க எந்த விதமான வரியும் செலுத்த வேண்டாம். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்கு மேல அமௌண்ட் போகுது அப்படின்ற பட்சத்துல அங்க இருக்கக்கூடிய இந்த டாக்ஸஸ் எல்லாமே போடப்படும். ஸோ அடுத்தபடியா இந்த two thousand twenty five rules இந்த கிராட்டுவிட்டி செட்டில்மெண்ட்டுக்கான டைம் லைனுமே வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆக்கியிருக்காங்க. ஸோ எந்த தேதியில டியூவோ அதுல இருந்து கரெக்டா முப்பது நாட்களுக்குள்ள இந்த கிராட்டுவிட்டி அமௌண்ட்டை கொடுத்துடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஒருவேளை முப்பது நாட்களுக்குள்ள அந்த அமௌண்ட் செட்டில்மெண்ட் ஆகல, டிலே ஆகுது அப்படின்ற பட்சத்துல ஒரு ஆண்டுக்கு பத்து சதவிகிதம் அப்படின்ற அளவுக்கு, ஸோ ஆண்டுக்கு பத்து சதவிகிதம் அப்படின்னா எவ்வளவு மாசம் டிலே ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க இந்த இன்ட்ரெஸ்ட்டுமே வந்து கொடுத்துடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ ஓவராலா பார்க்குறோம் அப்படின்னா இந்த two thousand twenty five gratuity rules இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னைக்கு இந்த விலைவாசி ஆகட்டும் இல்லை சம்பள உயர்வு ஆகட்டும் இது எல்லாமே நடந்திருக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இந்த கிராட்டுவிட்டி பெனிஃபிட்ஸுமே இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த எம்ப்ளாயருக்கும் எம்ப்ளாயிக்கும் இடையில ஒரு டிரான்ஸ்பரன்சி இருக்கணும். ஸோ ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த டைம் லைனை ஸ்ட்ரிக்ட் ஆக்குனதுலேருந்து அதே மாதிரி இந்த டாக்ஸ் சீலிங் அமௌண்ட்டை உயர்த்தினதுலேருந்து ஸோ இது எல்லாமே இந்த பெனிஃபிட் இந்த நோக்கத்துல செய்யப்பட்டது தான் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.